வணக்கம். நம்ம உடலோட உண்மையான தேவைகளை நாம சரியாதான் புரிஞ்சுக்கிட்டோமா இல்லையான்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஒருவேளை உணவு மற்றும் ஆரோக்கியத்தை பத்தி நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுல ஏதோ ஒரு பெரிய விஷயத்த தவற விட்டுட்டோமா? இன்னைக்கு நாம பார்க்க போறது வெறும் என்ன சாப்பிடணுங்கிறத பத்தி மட்டும் இல்ல, எப்ப சாப்பிடணுங்கிறத பத்தின ஒரு ஆழமான அறிவியல். காலத்தோட இணக்கமா வாழ்றது எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆமா, இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உணர்வு தான் இல்லையா? யோசிச்சு பாருங்க, இப்போ சூப்பர் மார்க்கெட்க்கு போனா வருஷம் முழுக்க மாம்பழம் கிடைக்குது, ஆப்பிள் கிடைக்குது. ஆனா நம்ம உடம்பு அது இன்னமும் இந்த மண்ணோட இயற்கையான தாளத்துக்கு ஏத்த மாதிரி தான் இயங்கிட்டு இருக்கு. அப்போ இந்த எல்லா நேரமும் எல்லாம் கிடைக்கிற வசதி நம்ம உடம்பு என்ன சொல்ல வருதுன்னு காது கொடுத்து கேட்க விடாம தடுக்குதா? இந்த நவீன முரண்பாட்டை தான் இன்னைக்கு நாம உடைச்சு பார்க்க போறோம்.
உண்மை என்னன்னா, இந்த எல்லை இல்லாத உணவு தேர்வுகள்ல நாம ஒரு முக்கியமான திசை காட்டியே தொலைச்சிட்டோம். நம்மால உலகம் எந்த மூலையிலிருந்தும் உணவை வரவழைக்க முடியலாம், ஆனா நம்ம உடல் இன்னமும் உள்ளூர் தட்பவெப்ப நிலையோட தான் பிணைக்கப்பட்டிருக்கு. நம்ம முன்னோர்களுக்கு இது நல்லாவே தெரியும். அதுக்காக அவங்க ஒரு அற்புதமான வழிகாட்டியும் வச்சிருந்தாங்க.
அந்த வழிகாட்டிக்கு ஒரு பேர் இருக்கு. அதுதான் கால ஒற்றுமை. இது ஏதோ பாட்டி வைத்தியமோ நாட்டுப்புற கதையோ கிடையாது. இது ஒரு ஆழமான நுட்பமான அறிவியல் அமைப்பு. இதோட மையக் கொள்கை ரொம்ப எளிமையானது. நாம ஆரோக்கியமா இருக்கணும்னா நம்ம வாழற பருவத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம சாப்பாட்டையும் வாழ்க்கை முறையும் மாத்திக்கணும்.
சரி, இந்த சிஸ்டம் எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்க ரெண்டே ரெண்டு முக்கியமான விஷயங்களை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒன்னு, நாம சாப்பிடுற உணவோட குணம், அதாவது சுவை. இன்னொன்னு, அந்தந்த பருவத்துல நம்ம உடலோட நிலை எப்படி இருக்குங்கிறது. இந்த ரெண்டும் தான் பருவகால ஞானத்தோட ரகசியத்தை திறக்க போற சாவிகள்.
இதுல முதல் சாவி அறுசுவை. தமிழ் உணவு முறையில இந்த ஆறு சுவைகளும் வெறும் சாப்பாட்டுக்கு ருசி கொடுக்கறதுக்கு மட்டும் இல்ல, ஒவ்வொரு சுவைக்கும் நம்ம உடம்புல ஒரு குறிப்பிட்ட வேலையும் மருத்துவ பயனும் இருக்கு.
இப்போ இந்த டேபிள பாருங்க. பொதுவா ஒரு நல்ல சமச்சீரான சாப்பாட்டுல இங்க ஆறு சுவையும் இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க தான் ஒரு முக்கியமான ட்விஸ்ட் இருக்கு. பருவகால உணவு முறையில அந்தந்த சீசனோட தாக்கத்தை சமன் செய்ய சில சுவைகளை நாம அதிகமா எடுத்துக்கணும், சில சுவைகளை குறைச்சுக்கணும்.
ரெண்டாவது சாவி த்ரிதோஷம். இது கொஞ்சம் கேக்குறதுக்கு புதுசா இருக்கலாம், ஆனா ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் தான். சித்த மருத்துவத்தின்படி நம்ம உடம்பு மூன்று முக்கிய ஆற்றல்களால ஆனது: வாதம், பித்தம், கபம். சுருக்கமா சொல்லணும்னா வாதம் நம்ம உடலோட இயக்கத்தையும், பித்தம் அதோட மெட்டபாலிசம் அதாவது என்ஜினையும், கபம் அதோட கட்டமைப்பையும் குறிக்குது. ஒவ்வொரு சீசனும் இந்த மூணுல ஏதாவது ஒன்ன அதிகப்படுத்தி நம்ம உடம்போட சமநிலையை மாத்தும்.
இப்போ இவ்ளோ நேரம் பேசினதோட மொத்த சாராம்சமே இந்த ஒரு வரியில தான் இருக்கு. இதுக்கு பேரு எதிர்மறைகளின் விதி. அதாவது ஒரு பருவம் உடம்புல என்ன எதிர்மறை விளைவை ஏற்படுத்துதோ அதுக்கு நேர் எதிரான குணம் கொண்ட உணவை நம்ம சாப்பிடணும். வெயில் காலம் சூடா இருக்கா, குளிர்ச்சியான உணவை சாப்பிடுங்க. மழைக்காலம் உடம்பு மந்தமாக்குதா, ஜீரண சக்தியை தூண்டக்கூடிய உணவை சாப்பிடுங்க. ரொம்ப சிம்பிளான லாஜிக் இல்லையா?
சரி, இந்த ஆப்போசிட் ரூல் எப்படி வேலை செய்யுதுன்னு நேரடியாவே பாத்திரலாமா? அதுக்கு முன்னாடி நாம பயன்படுத்துற நாலு சீசன் கேலண்டர் மாதிரி இல்லாம தமிழ் மரபு ஒரு வருஷத்தை இன்னும் நுட்பமா ஆறு பருவங்களா பிரிக்குது. இங்க பாத்தீங்கன்னா அந்த ஆறு பருவங்களோட சுழற்சியை நாம பார்க்கலாம். முன்பனி காலத்துல ஆரம்பிச்சு பின்பனி, இளவேனில், அப்புறம் உச்சக்கட்ட வெயிலான முதுவேனில், அதை தொடர்ந்து கார்காலம், குதிர்காலம்னு ஒவ்வொன்னும் ரெண்டு மாசம் நீடிக்கும். இந்த வரைபடம் வருஷம் முழுக்க இயற்கை எப்படி மாறுதுங்கிறத அழகா காட்டுது. இந்த சிஸ்டம் எவ்ளோ பவர்ஃபுல்னு தெரிஞ்சுக்க வாங்க வருஷத்தோட ரெண்டு எக்ஸ்ட்ரீம் சீசன்கள் எடுத்து ஒப்பிட்டு பாப்போம். ஒன்னு கொளுத்துற வெயில் காலம், இன்னொன்னு விடாம பெய்யுற மழைக்காலம். முதல்ல முதுவேனில், அதாவது உச்சக்கட்ட கோடைக்காலம். இந்த டைம்ல என்னாகும்? வெளியில வெயில் கொளுத்துற மாதிரி நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற நெருப்பு, அதாவது பித்தம், அப்படியே கிடுகிடுன்னு ஏறிடும். உடம்பு சூடாவும் வறட்சியாவும் மாறும். அப்போ நம்ம குறிக்கோள் ரொம்ப தெளிவா இருக்கணும். உடம்ப குளிர்ச்சியா வச்சுக்கணும், நீர்ச்சத்து குறையாம பாத்துக்கணும். அதுக்கு நாம என்ன பண்ணணும்? இயற்கையான இனிப்பு சுவையுள்ள குளிர்ச்சியான உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். உதாரணத்துக்கு நீராகாரம், கஞ்சி, மோர், தர்பூசணி, நுங்கு இதெல்லாம் ரொம்ப நல்லது. அதே சமயம் உடம்புல இன்னும் சூட்ட கலப்புற மிளகா, பூண்டு, காரமான மசாலாக்கள் இது எல்லாம் கண்டிப்பா தவிர்க்கணும்.
இப்போ அப்படியே சம்மருக்கு ஆப்போசிட்டா இருக்க மழைக்காலத்தை பாருங்க. இங்க நம்ம பிரச்சனை சூடு கிடையாது. இந்த நேரத்துல நம்ம உடம்போட ஜீரண சக்தி, அதாவது செரிமான நெருப்பு ரொம்பவே பலவீனமா இருக்கும். அதனால நம்மளோட ஒரே குறிக்கோள் எப்படிப்பட்டாவது நம்ம செரிமான மண்டலத்தை பாதுகாக்கிறது தான்.
அதனால தான் இந்த நேரத்துல கார்ப்பு, புளிப்பு, உப்பு சுவைகள் உள்ள உணவுகளை சாப்பிடச் சொல்றாங்க. மிளகு ரசம், இஞ்சி சேர்த்த சூப், கொள்ளு மாதிரி சூடான எளிதில் ஜீரணமாகிற உணவுகள் அந்த பலவீனமான ஜீரண சக்தியை தூண்டிவிடும். அதே சமயம் ஜீரணிக்க கஷ்டமான பச்சை காய்கறிகள், கீரைகள், பால் பொருட்கள், பழைய உணவுகள் இதையெல்லாம் கண்டிப்பா தொடவே கூடாது. ஓகே, இதெல்லாம் கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா இந்த ஃபாஸ்ட் பேஸ்ட் உலகத்துல இந்த பழைய சயின்ஸ் நமக்கு எப்படி உதவும்? இது ஏன் முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்றோம்? இந்த சார்ட் பாருங்க, இதுதான் நம்மளோட இன்றைய நிலைமை. நமக்கு எல்லா சாப்பாடும் வருஷம் முழுக்க கிடைக்குது, அது நூறு சதவீதம் உண்மை. ஆனா எந்த சீசனுக்கு என்ன சாப்பிடணுங்கிற விழிப்புணர்வு ரொம்ப ரொம்ப கம்மி. இதனால தான் குளிர்காலத்துல குளிர்ச்சியான தர்பூசணியையும் வெயில் காலத்துல சூடான எள்ளையும் சாப்பிட்டு நம்ம உடம்போட இயற்கையான தாளத்தை நாமே குழப்பிக்கிட்டு இருக்கோம். இந்த பழங்கால அறிவியலை நாம ஃபாலோ பண்றதால மூணு முக்கியமான நன்மைகள் நமக்கு இப்பவே கிடைக்கும். ஒன்னு, இது ஒரு சிறந்த தடுப்பு மருத்துவம். சீசன் மாறும்போது வர்ற சளி, காய்ச்சல், அலர்ஜி மாதிரி பிரச்சனைகளை வராமலே தடுக்கலாம். ரெண்டாவது, நம்ம குடல் ஆரோக்கியம் மேம்படும். ஏன்னா நம்ம குடல்ல இருக்கிற கோடிக்கணக்கான நுண்ணுயிரிகளும் அந்தந்த சீசனுக்கு ஏத்த மாதிரி மாறும். மூணாவது, இது இயல்பாவே நம்மள உள்ளூர் உணவுகளை சாப்பிட வைக்கும். இதனால நம்ம வாழ்க்கை முறை இன்னும் நிலையானதா, சுற்றுச்சூழலுக்கு உகந்ததா மாறும்.
அப்போ இந்த கால ஒற்றுமைங்கிறது என்ன சொல்ல வருதுன்னா, நாம சாப்பிடுறது வெறும் வயிறு நிரப்புற ஒரு வேலை இல்ல. அது நாம இந்த பிரபஞ்சத்தோட தாளத்துக்கு நம்மளையே இசைவாக்கிக்கிற ஒரு ஆழமான செயல். நம்ம சாப்பிடுற ஒவ்வொரு வேளையும் இயற்கையோட நம்மள சீரமைச்சுக்க கிடைக்கிற ஒரு அற்புதமான வாய்ப்பு.